எஸ்டி சர்டிபிகேட் தமிழ்நாடு முழுவதும் தங்கு தடையின்றி கிடைக்க வேண்டும் என்பதை ஒரே கோரிக்கையை எண்ணமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் மிழலைநாடு மக்கள் கட்சி. இந்த கட்சியானது முழுக்க முழுக்க குறும்பன் பழங்குடியினர் சமுதாயத்துக்கான அரசியல் கட்சி மட்டுமே. இப்பொழுது தருமபுரி மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு எஸ்டி சான்றிதழ் கிடைக்க வேண்டும். ஆனால் தாரிமங்கலம் தாலுகாவும் பாலக்கோடு தாலுகாவும் எஸ்டி சர்டிபிகேட் கொடுப்பதை மறுக்கிறார்கள். அதற்கும் வழிவகை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அடுத்து 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்துவோம். எங்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி எங்களுக்கு யார் உறுதிமொழி தருகிறார்களோ அவர்களுடன் பயணித்து கூட்டணி அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். கூட்டணி என்பது நாங்கள் ஜனவரி மாதம்தான் முடிவு செய்வோம். அடுத்தடுத்து நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கூட்டங்கள் நடத்த வழிவகை செய்திருக்கிறோம். அந்த கூட்டத்தில் அவர்களுடைய கருத்தும் கேட்கப்படும். கிருஷ்ணகிரி, அடுத்தது கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருச்சி, அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். அனைவருடைய கருத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டு எந்த கட்சியுடன் கூட்டணி என்பதை தெளிவாக முடிவு கொள்வோம். கட்சிகளோட கொள்கை எங்களுடைய அடிப்படை உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள எங்கள் மக்களின் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும். இதில் நமது பதிவு காண்பிக்கிறது.